ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகம் எப்போது அழியும் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது பாபா வங்கா அப்படிங்கிறவரை பத்தி ஏற்கனவே நம்ம நிறைய சேனல்ல, யூடியூப் சேனல்ல, நியூஸ்ல எல்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்போம். அவரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது பாபா வங்கா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் அவரு கணித்து சொல்லியிருக்கிறாராமா. அவரு சொன்னது வந்தும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தொடங்கி ஏற்கனவே நாலு மாசம் ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து சர்வதேச அரசியல்லையும் வந்து பல கொந்தளிப்பு நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இனிமே வரும் காலத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பாபா வங்கா வெளியிட்டிருக்க பகீர் கணிப்புகளை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்ன நம்மளோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாபா வங்கா வெளியிட்டிருக்க பகீர் கணிப்புகளை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுல வந்து பல கணிப்புகள் வந்து அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல சில இதை பார்க்கலாம். அதாவது இரட்டை கோபுர தாக்குதல், செர்பியாவின் பேரழிவு, அப்புறம் இளவரசி டயானாவின் மரணம், அப்படி பல சர்வதேச நிகழ்வுகளை வந்து துல்லியமா கணித்தவர் தான் வந்து பாபா வங்கா. அதாவது சர்வதேச நிகழ்வுகளையே வந்து துல்லியமா கணித்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. அதாவது பாபா வங்கா யாரு, பாபா வங்கா எந்த நாட்டை சேர்ந்தவர், அதை பார்க்கலாமா? பாபா வங்கா வந்து பல்கேரிய நாட்டை சேர்ந்தவர் தான். பாபா வங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அவருடைய எண்பத்தி ஐந்து வயசுல வந்து இறக்கறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து அவரோட கணிப்புகள் வந்து அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதன்படி வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இவர் விட்டு சென்ற கணிப்புகள் வந்து என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உலகம் எப்ப அழிய போகுது அப்படின்னு அவர் கணித்த கணிப்புகளையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவரு பேரிடர் மூலமா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து கடுமையான வெப்பநிலை, இயற்கை பேரழிவுகள் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவர் கணித்து சொல்லியிருந்திருக்கிறாரு. அதே மாதிரி சயின்ஸ் அட்வான்ஸ்லயும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில ஆய்வின்படி பார்த்தோம் அப்படின்னா வெப்ப அலைகளின் தாக்கமும், அதாவது அலைகளும் வந்து ஏற்கனவே அதிகரித்து தான் இந்த வருஷம் இருக்கு. வெப்ப அலைகளின் அரு அலைகள் வந்து அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து அதிகபட்சமா இருக்கு, இந்த வருஷம் வந்து அதிகரித்து உள்ளதாகவும், அதே மாதிரி நாற்பது ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்களாமா. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இந்த ஆண்டு வரையிலான காலகட்டத்துல வந்து வெப்ப அலை சராசரியா எட்டு நாட்கள் வந்து நீடித்து இருந்திருந்திருக்கு. அதே வந்து இப்ப வந்து இந்த ஆண்டு பனிரெண்டு நாட்கள் வந்து அதிகரித்து உள்ளதாகவும் வந்து ஆய்வின்படி வந்து அவங்க சொல்றாங்க. இது வந்து பாபா வாங்கா ஏற்கனவே கணித்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலாகவே உள்ளது. அதே மாதிரி சைபர் தாக்குதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் இருந்த காலத்துல வந்து கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதே வந்து இல்லை. ஆனா அப்போதே வந்து அவரு சைபர் தாக்குதல் குறித்த கணிப்புகளையும் வந்து விட்டுட்டு போயிருந்திருக்காரு. இப்ப அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அவர் இருந்த காலத்துல அவர் சொல்லியிருக்காரு, சைபர் தாக்குதல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தாக்குதல்கள் வந்து அதிகமாகும் அப்படின்னு எச்சரித்து இருந்திருக்காரு. அதே மாதிரி உள்கட்டமைப்புல வந்து சைபர் தாக்குதல்கள் வந்து அதிகமா நடக்கப்படும் அப்படின்னு வந்து அவர் எச்சரித்து சொல்லியிருந்திருக்கிறாரு. அது போலதான் இப்பயும் நடந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சமீபத்துல வெளியான டேட்டாவின் படி பார்த்தோம்னா டார்க் வெப்ல வெளியிட்டிருக்க முக்கிய தகவல்கள், அதாவது டேட்டா வந்து அதிகரித்துள்ளதாக வந்து தகவல் வெளியாயிருக்கு. பல கோடி பேரின் முக்கிய தனிப்பட்ட தகவல்கள் வந்து டார்க் வெப்ல வந்து வெளியாகிருக்கு அப்படின்னு வந்து சைபர் தாக்குதல்ல சொல்றாங்களாமா. இதுதான் வந்து சைபர் தாக்குதல் குறித்தும் அவரோட கணிப்பு வந்து துல்லியமா இருப்பதையே வந்து காட்டுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து அவர் எப்படி இவ்வளோ துல்லியமா வந்து இதை கணித்து சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தான் வைக்குது. அதாவது பொருளாதார நெருக்கடியை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சர்வதேச அளவுல பொருளாதாரத்துல பாதிப்புகள் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், அது உண்மையாதான் இருக்கு. அதே மாதிரி அவர் கணித்து இருந்த மாதிரியே தான் ஆஹ் பல நாடுகள்ல வந்து பொருளாதார நெருக்கடியும் வந்து உச்சத்துல இருக்குது. அதாவது புவிசார் அரசியல் பதட்டங்கள்லாம் வந்து அதிகரித்திருக்கிற இந்த நிலையில வந்து கடன்களும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா தான் மாறி இருக்கு அப்படிங்கிறத அவரு அப்பயே வந்து பாபா வங்கா துல்லியமா கணித்து சொல்லியிருந்திருக்கிறாரு. அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், சீனா, ஜப்பான் இந்த மாதிரி பல நாடுகள்ல வந்து பாபா வங்கா சொன்னது போலதான் வந்து பொருளாதார நெருக்கடியும் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம நினைவுக்கு வர வேண்டிய ஒரு செயல்தான். அதாவது இதெல்லாம் போகட்டுங்க. ஆனா வந்து இந்த வருஷம் யூரோப்ல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூரோப் நாடுகள்ல பயங்கரவாத நிகழ்வுகள் வந்து நடக்கும், மிக கொடூரமான பயோ ஆயுதங்கள்லாம் வந்து பரிசோதனை செய்யப்படும் அப்படின்னு அவர் கணித்து சொல்லியிருந்தாராமா. இது நடக்கவும் வந்து சாத்தியங்கள் வந்து அதிகமாகி இருக்கு, அதிகமாகிக்கிட்டு தான் வருது அப்படின்னு சொல்லி அந்த நாடுகள்ல பேசப்படுது.
அதே மாதிரி இது போக மருத்துவத்துறையில அவர் ஒண்ணு சொல்லியிருக்காருங்க, கேன்சருக்கு மருந்து வந்து இந்த வருஷம் கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதே இதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பிரிட்டன் மற்றும் ரஷ்யா நாடுகள்ல வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுல அவங்க ரொம்பவே நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாடுகள்ல இருந்து தகவல்கள் வெளியாயிருக்கு. இது வந்து நம்ம ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா தான் கருதப்படுது. ஓகேங்க, இப்ப வந்து நம்ம லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. அதாவது தம்ப்நெயில பார்த்துதான் எல்லாருமே வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க கண்டிப்பா. அதாவது உலகம் எப்போது அழியும் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை பார்த்து தான் அதுக்குள்ள நம்ம இப்ப வரலாம். அதாவது இப்படி வரும் காலத்துல எல்லாம் வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா வந்து கணித்து சொல்லியிருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட நாள்ல வந்து ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தான் வந்து அவரோட கணிப்புகளை வந்து அவர் விட்டுட்டு போயிருக்காரு. அந்த ஆண்டு வந்து உலகம் அழியும் அப்படின்னு அவர் கணித்து சொல்லியிருந்திருக்கிறாரு. இதோ இந்த காரணமா தான் வந்து அவரோட கணிப்புகளை வந்து ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தான் அவர் கணித்து சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கு மேல அவர் கணிப்புகளை அவரு கொடுக்கல. அஹ் இவ்வளவுதாங்க பாபா வங்கா வந்து என்ன சொல்லியிருந்தாரு, என்ன சொன்னதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்களை வந்து பார்த்தோம். இப்ப நானும் வந்து இந்த நியூஸ் வந்து நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.